அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் கடையம் சுற்று வட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் இருநூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். மந்தியூர், பிள்ளைக்குளம் பகுதிகளில் இருநூறு ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சேனைக்கிழங்கு, சிறுகிழங்கு உள்ளிட்டவையும் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தற்போது நெல்லை மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரும் கனமழை காரணமாக கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர் அளவிலான நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகள் இது தொடர்பாக அரசுக்கு என்ன கோரிக்கைகளை முன்வைக்கின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஆஹ் நிச்சயமாக வினோத், நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களில் நேற்று இரவில் இருந்து விட்டுவிட்டு பலத்த மழை என்பது பெய்துள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாகவும் பல்வேறு இடங்களில் உள்ள ஆறுகள் மற்றும் கால்வாய்களில் தண்ணீர் வரத்து என்பதும் அதிகரித்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் வந்து அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மந்தியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கனமழையின் காரணமாக இருநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தது. இதே போல சிறுகிழங்கு, கர்ணக்கிழங்கு உள்ளிட்ட கிழங்கு வகைகளும் மிக அதிகமாக அந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி அந்த விளைச்சல் என்பது மிக அதிகமாக இருந்த போதிலும் அதனை எடுப்பதற்காக உள்ள சூழ்நிலையில் தற்போது அந்த பயிர்களை முழுவதுமே தற்போது மழைநீர் என்பது மிக அதிகமாக சூழ்ந்துள்ளதன் காரணமாக அந்த பகுதியில் குறிப்பாக அந்த பயிர்கள் அனைத்துமே சேதமடைந்துள்ளது. கடையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியான மந்தியூர், பிள்ளைக்குளம் பகுதியிலும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நெற்பயிர்களும் நீரில் மூழ்கியுள்ளது. இதே போன்ற கிழங்கு வகைகளும் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். உடனடியாக வேளாண் துறை அதிகாரிகளும் தென்காசி மாவட்டம் மற்றும் நெல்லை நிர்வாகத்தை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் நேரடியாக கணக்கிட்டு தங்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்கப்பட வேண்டும் என விவசாயிகள் தங்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். தொடர்ந்து பொங்கல் பண்டிகைக்காக அந்த கிழங்கு வகைகளை எடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்னும் ஐந்து நாள்களில் அந்த கிழங்கு வகைகளை எடுக்கக்கூடிய நிலையில் தற்போது முழுவதுமாக நீரில் மூழ்கி அது அழுகிய நிலையில் தற்போது இருப்பதன் காரணமாக விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். வினோத்.
நெல்லை மாவட்டம் கடையம் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. தற்போது அங்கிருக்கக்கூடிய விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றனர். அது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.